இந்த அரசாங்கம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் செய்யாமல் இருக்கா. இப்படி தானே மக்கள் யோசிக்க தானே வேணும். நாங்கள் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்குறோம், மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் வந்து பேசுகிறோம். இந்த மக்களுக்கு நிறைய வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கல, நம்மளும் ஒன்றும் செய்ய முடியாத வந்து பார்ப்போம். உண்மையிலே இது வந்து தொடர்ந்து மலையகத்தில் தீயினால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களுடைய காலத்து நல்லாட்சி அரசாங்கத்திலே இந்த மாதிரி தீயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக கம்பெனியோட பேசி லேனுகளை எடுத்து வீடுகளை கட்டி கொடுத்துருக்கேன் நான். இப்போ வந்து அதிகாரம் இல்லை நமக்கு. இப்போ வந்து இந்த அரசாங்கம் தான் செய்யணும். வந்து கட்டாயமாக உடனடியாக இந்த அரசாங்கம் இந்த ஆளுகளுக்கு உடனடியாக லேண்டுகளை வாங்கி புது வீடுகளை கட்டி கொடுக்கணும். இருக்க லயத்தை உடைச்சி புது வீடுகளை கட்டி கொடுக்கணும். ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து இப்போ வாய் பேச்சு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மலையகத்தில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. நாங்கள் நிறைய வேலை செஞ்சுருக்கோம். வீடுகளை கட்டி கொடுத்துருக்கோம், ரோட்டு போட்டு கொடுத்துருக்கோம், தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய தொடர்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். நாமளும் சரி, சிடபிள்யூயும் சரி, ஏதோ வேலை செஞ்சுருக்கோம். நம்ம ஒன்றும் செய்யாமல் இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் செய்யாமல் இருக்குது. அதனால் இந்த அரசாங்கத்துக்கு சொல்கிறோம், உடனடியாக இந்த மக்களுக்கு வந்து காணிகளை வாங்கி வீடுகளை கட்டி கொடுக்கணும்னு சொல்லி வந்து நான் பாராளுமன்றத்துக்கு போயிட்டு கிட்டத்தட்ட 16 வருஷம் ஆகுது, 4வது முறை தொடர்ந்து மலைய மக்களை பற்றி தான் பேசிக்கொள்ளே நான் தேசிய அரசியலில் பேசுகிற வந்து தொடர்ந்து என்னுடைய முதல் ஸ்பீச்சிலே கூட நான் இந்த வீடு மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையும் வீடுகள் காணி பிரச்சனை தான் பேசியிருக்கோம் நம்ம. அதனால் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அரசாங்கம் வர முன்னே இந்த மக்களை பற்றி நிறைய பேசியிருக்கோம். வந்து இந்த மக்களுக்கு வந்து வீடு இல்லை, காணி இல்லை, மக்களுக்கு ஒன்றும் செய்யலை சரி. ஆனால் இப்போ அதிகாரம் இருக்குது, இந்த மக்களுக்கு செய்யணும். அவங்க வந்து சும்மா பேசிக்கிட்டு இருக்க மட்டும் கூடாது. வந்து இப்போ நாங்கள் வந்து நுவரெலியா மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து போகிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். வெளி மாவட்டங்களை தனித்துவமாக போகிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். பாப்பா நீ இன்னும் 2-3 நாள் பேச்சுவார்த்தை இறுதி சுற்று முடியும். நாங்கள் சொல்கிறோம் வந்து நாங்கள் 3 பேரும் ஒன்றா பேசி தான் முடிவெடுக்கிறோம். நானும் மனோ குணஞ்சன், ராதாகிருஷ்ணன் 3 பேரும் ஒன்றா பேசி தான் முடிவெடுக்கிறோம். எந்த ஒரு பிளவுகளும் இல்லை, பிரச்சனை இல்லை வந்து. அதாவது மலையகத்தில் உள்ள மலையக கட்சியில் பல இலக்கு செய்கிறதன் மூலமாக மலைய மக்களுக்கு தான் பெரிய பிரச்சனை இருக்குது வந்து. ஏன்னா மலையக கட்சிகள் tamil முக்கோட்டும் சரி, சிடபிள்யூஸும் சரி, இந்த மலைய மக்களுக்காக தான் உரிமைக்காக தான் பேசியிருக்கோம் நாங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நானும் ஜீவன் தனமானும் சரி, இந்த மக்களுக்காக தான் எல்லாத்தையும் அடிச்சுக்கிற போயிட்டு கெட்ட பேர் வந்திருக்கோம் இல்லையே. எங்களுக்கு சொந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் தேசிய கட்சியில் வர்றவங்க அந்த கட்சிக்கு ஒரு இது இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாடை மீறி போக முடியாது. இப்போ நாங்கள் 7 பட்ச நிலத்தை வாங்கி கொடுத்துருக்கோம். நாங்கள் இந்த வெளியோ ரோட்டில் நாங்கள் போட்ட ரோட்டு தான் வந்து முன்னெல்லாம் எல்லாரும் போக முடியாது. அதனால் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸும் நாங்களும் ஏதோ இந்த மக்களுக்கு செஞ்சுருக்கோம். ஆனால் புதுசாக வந்த கட்சி ஒன்றும் செய்யலை. நீ பார்ப்போம், இப்போ மக்களும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க. பார்ப்போம், நீ நாங்களும் இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பாராளுமன்றத்திலையும் காய்க்கிறோம். 14ஆம் தேதி கூட plantation மினிஸ்ட்ரி வருது, இது சம்மந்தமாக காய்க்க இருக்கேன் நான். ஆகவே நாங்கள் தொடர்ந்து மக்களுக்காக குரல் கொடுப்போம், மக்களோட இருப்போம். நம்ம இன்றைக்கி மலையகத்தில் சரியோ பிள்ளையோ இப்போ மக்கள் யோசிக்கிறாங்க. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸும் tamil முற்போக்கு கூட்டணியும் மலையகத்தில் இருக்கணும்னு சொல்லி வந்து கட்டாயமாக இந்த 2 கட்சிக்கும் சான்ஸ் இருக்குது. 2 கட்சியும் சில சபைகளை பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது வந்து. ரணில் விக்ரமசிங்கையும் அவரையும் 1500 ரூபா தாரம்னு சொல்லி kotagala வச்சு சொன்னார். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் இந்த சம்பள பிரச்சனை போய் போய் தான் இருக்குது. ஆனால் எங்களோட நிலைப்பாடு வந்து இது சாத்தியப்படாது. அதனால தான் சொல்கிறேன், இருக்க தோட்டங்களை பிரித்து கொடுத்து சிறு தோட்ட உரிமையில் ஆக்குனா இந்த மக்களுக்கு நிரந்தர தீர்வு வரும். அதனால் நான் சொல்லல இந்த 1700 ரூபாங்கிற சாத்தியப்படாத விஷயம். கம்பெனி சொன்னால் ஒத்துக்கொள்வோம். கம்பெனி என்ன சொல்லுது, ஊக்குவிப்பு தொகையை தாங்குது வந்து, அதாவது கிலோ கணக்கில் தாரங்கிறாங்க வந்து. ஆனால் அவங்க 1700 ரூபா அடிப்படை சம்பளம் தாரேன்னு சொல்லலை வந்து. அதனால் இது சாத்தியப்படாது. நாங்கள் சொல்கிறோம் தொடர்ந்து இப்படி நம்ம சமூகம் இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் தோட்டங்களை பிரித்து கொடுத்து சிறு தோட்ட உரிமையாக்கிட்டால் அவங்க அவங்க சொந்த தோட்டமாய் வேலை செஞ்சு கொழுந்து எடுத்து கொழுந்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 90 ரூபா 100 ரூபாய்க்கு கொழுந்து விற்றான்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 2000 2500 ரூபா சம்பாதிப்பாங்க. இதான் செய்யணும். இதை விட்டு போட்டு நாங்கள் 1700 ரூபாய்க்கு தாரோம், 1000 பேச்சுவார்த்தை தாரோம், நாங்கள் இதுக்கு நாங்கள் கட்டாயம் பெற்று, இதெல்லாம் சாத்தியப்படாத விஷயம். பாப்போம், நீ ஒரு வாசலில் கொடுக்க தானே வேணும். பக்கத்தில் இருக்க மக்களும் யோசிக்கணும், இங்கே உள்ள இளைஞர்களும் யோசிக்கணும். இங்கேருந்து முகவந்தலேருந்து கினிக்கத்தனைக்கு போனாங்க, மஸ்கேலேருந்து கினிக்கத்தனைக்கு போனாங்க, kotagala யிலேருந்து நூறுலாவுக்கு போனாங்க ஏஜி. இப்படி தான் கடந்த எத்தனையோ வருஷம் இருந்துச்சு. ஆனால் நான் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கல இந்த பிரதேச செயலங்கள்லாம் கொண்டு வந்தேன். பிரதேச சபையெல்லாம் கிட்ட கிட்ட அந்தந்த தோட்டங்கள் பக்கத்திலே கொண்டு வந்தேன். ஆனால் இந்த மக்கள் எனக்கு பிரதேச சபையை வெட்டி பெற செய்யலை வந்து கொண்டு வந்த நாங்கள் வெட்டி பெற செய்யலை, யாருக்கோ கொடுத்தாங்க. நீ பார்ப்போம், நீ இப்படி தானே மக்கள் யோசிக்க தானே வேணும். நாங்கள் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்குறோம், மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் வந்து பேசுகிறோம், இந்த மக்களுக்கு நிறைய வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கல, நம்மளும் செய்ய முடியாத வந்து பாப்போம் நீ வந்து.